ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திர தந்திர முறை தான். இதுவும் வந்து நம்ம ஊர்களில் சொல்லப்படாத ஒரு மந்திரம், ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தோடு சேர்ந்த ஒரு தாந்திரிக முறை தான். ஆனால் ரொம்ப எளிமையானது, ஆனால் அதே சமயத்தில் அதீத சக்தி வாய்ந்ததும் கூட. இது வந்து ஒரு சங்கை வைத்து நாம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு தாந்திரிக மாந்திரிக முறை தான். நாம் நினைக்கிற, நாம் விரும்புகிற, நாம் வந்து அவரோடு இந்த வாழ்க்கையில வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல, இல்ல அவரால் நமக்கு ஒரு சில காரியங்கள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் அந்த நபரை நம்பால் வசீகரிக்க இந்த தாந்திரிக மந்திர முறையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். பதிவை மேற்கொண்டு பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நம்மளுடைய இன்னொரு சேனலான ஆத்ம வணக்கம் சேனலை போய் பாருங்க. அதுலேயும் நிறைய சாண்டிங் மந்திரம் சார்ந்த விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வந்து நாம இன்றைய பதிவுல வந்து ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக்காவோட பயன்படுத்துகிற ஒரு மந்திரம், எளிமை அதே சமயத்துல வலிமை மிகுந்த ஒரு மந்திரமாக இது இருக்கும். எல்லார் வீட்லயும் பொதுவாவே பூஜை அறையில சங்கு பெரும்பாலும் வச்சிருப்போம். அப்படி இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, ஒரு சங்கை வாங்கிக்கலாம். அது வலம்புரியாகவோ இல்லை இளம் இடம்புரியாகவோ இருக்கிறத பத்தி தப்பு கிடையாது. ஏதோ ஒரு சங்கு நம்ம வந்து நிறைய இந்த கடற்கரை ஓரங்கள்ல கடைகள் இருக்கும், அங்க கண்டிப்பா சங்கு கிடைக்கும். இல்லை நிறைய இடங்கள்ல சங்கு கிடைக்கும். சின்னதா இருந்தா கூட போதும், பெருசாதான் இருக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. சின்ன சங்கா இருந்தா கூட ஓகே தான். ஏன்னா இந்த தாந்திரிகம் சங்கை வைத்தே செய்வது, அதனால சங்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த சங்குக்கு அதிக ஆற்றல் உண்டு. சங்கோட பெருமைகள் வந்து சொன்னா அது ஒரு பெரிய பட்டியலே போடலாம். ஏன் சங்கை வந்து நாம வந்து தெய்வீக காரியங்களுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா அதோட மகத்துவமே அலாதியானது. இந்த சங்கு வந்து எப்போதுமே கிருஷ்ணரோட கையில இருக்கும். எப்போதுமே கிருஷ்ணருடைய ஒத்த கையில சங்கு இருக்கும், ஒரு கையில சக்கரம் இருக்கும். இது எல்லாரும் அறிந்த விஷயம் தானே. அதனால இந்த சங்குக்கே ஒரு தனி சிறப்பு. சங்கும் ஒரு தெய்வீக ஆற்றல் மிகுந்தது. அதனால வேண்டிதான் அதை வந்து பெரும்பாலும் தெய்வங்கள் வந்து கையில் சங்கு ஏந்திருப்பதாக நாம் வந்து உருவகப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
இப்ப வந்து இந்த சங்குக்கு இன்னும் நிறைய சொல்லலாம், அது வந்து தேவையில்லாத நேரத்தை வளர்த்தி செல்லும். நமக்கு முக்கியமான விஷயத்த நம்ம பேசுவோம். அதனால இந்த சங்குக்கு ஒரு ஆகர்ஷண சக்தி உண்டு, வசிய சக்தி உண்டு. இது எல்லாமே நமக்கு வந்து செய்கிற ஒரு உபகரணமாக இது பயன்படும். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த தாந்திரிகத்தை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில காலையிலே, விடியற் காலை, காலைன்னு சொன்னாலே அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் நம்ம எடுத்துக்கணும் எப்போதுமே. அந்த நேரத்துல எழுந்து குளித்து சுத்தமாக ஒரு தூய ஆடை அணிந்து உங்க பூஜை அறையில அந்த சுத்தமான இடமாக அந்த அறையில ஒரு ஓரமா கூட நீங்க உட்காந்துக்கலாம், இல்லை பூஜை அறையை அந்த படங்களுக்கு முன்னாடி கூட அமர்ந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மணப்பலகை, அந்த மணப்பலகை மேல இந்த சங்கை வைக்கணும். சங்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். சங்கு அதுக்கு முன்னாடி நீர்ல அலசிட்டு தான் எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த சங்கு முன்னாடி நீங்க உக்காந்துருக்கணும். வடக்கு பக்கமாக நீங்க பார்த்து அமர்ந்துக்கணும். சங்கு கிழக்கு பக்கமாக இருக்கலாம், இல்லாது உங்களுக்கு எதிராக எதிர்த்தப்புல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப கொஞ்சம் ஒரு சின்ன பவுல்ல அரிசி கொண்டாந்து வச்சுக்கணும். பச்சை அரிசி அரிசி கையில வச்சுக்கணும். ஒரு ஸ்படிக மாலை, மந்திர ஜபத்துக்கு ஒரு ஸ்படிக மாலை. இப்ப வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்தி சங்குக்கு வலது பக்கமா வச்சிடணும். இப்ப வந்து இந்த பவுல்ல இருந்து கொஞ்சம் அரிசியை சும்மா அச்சதை போல எடுத்துக்கணும். கொஞ்சமா அரிசி அச்சதை போலதான் எடுக்கணும், நிறைய இல்ல இல்ல. ஏன்னா நம்ம இந்த தாந்திரிகத்தை முப்பது நாள் தொடர்ச்சியா செய்யணும். முப்பது நாளும் அரிசி போடணும். அதனால அந்த சங்குல இடம் வேணும். ஃபுல்லா ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து கொட்டிடக்கூடாது. அதனால சும்மா ஒரு அஞ்சாறு அரிசி அளவுக்கு எடுத்து அச்சதை போல எடுத்து அந்த சங்குல போடணும். போட்டுட்டு மந்திர ஜபத்தை ஆரம்பிக்கணும். சொல்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஸ்படிக மாலை கொண்டு ஜபிக்கணும். இப்படி அன்ற ஆரம்பிக்கிற ஞாயிற்றுக்கிழமையில இருந்து தொடர்ச்சியாக முப்பது நாள் செய்யணும். பெண்களாக இருந்தால் அந்த அவர்களுடைய தீட்டு நாட்களுக்கு விலக்கு விட்டு பிற்பாடு தொடர்ந்துக்கலாம். மற்றவர்கள் கம்பல்சரி தொடர்ச்சியா முப்பது நாளும் இந்த ஜபத்தை செய்யணும். யாரை நினைத்து நீங்க இந்த பூஜையை செய்றீங்களோ அவர்களை மனதில் நிறுத்தி அவர்கள் பேரை மந்திரத்தில் சேர்த்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். நூத்தி எட்டு முறை வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் மேல் சிந்தனையை செலுத்தி இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க அந்த சங்கும் அந்த அரிசி எல்லாம் அங்கேயே இருக்கணும் பத்திரமா. முப்பது நாள் தொடர்ச்சி அந்த பூஜையை மேற்கொண்டுட்டு முப்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சங்குல நீங்க போட்ட அரிசி இருக்குல்ல, தினமும் கொஞ்சம் கொஞ்சமா போடுறீங்கல்ல, முப்பது நாளும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டிருப்பீங்க. அந்த அரிசிய கீழே சிந்தாமல் சிதறாமல் ஒரு வெள்ளை துணியில, புது துணியா இருக்கணும், வேஷ்டி துணி போல, அந்த வேஷ்டி துணியோ இல்லைன்னா புடவை துணி ஏதோ ஒரு துணி, அந்த துணியில வந்து இந்த சங்குல இருக்கிற அரிசியை கொட்டிடணும். கீழே சிந்தாம கொட்டி அந்த துணி துணியை முடிச்சியாக முடித்து ஒரு நூல் போட்டு கட்டி பத்திரமா எடுத்து உங்க பூஜை அறையிலயோ இல்ல பத்திரமான ஒரு அறையிலயோ எங்கன்னா கை கால் படாத இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க போயிடலாம். எந்த நபருக்கு நபரை நீங்கள் வசீகரிக்க இந்த இந்த தந்திரத்தை செஞ்சீங்களோ மந்திரத்தை ஜபிச்சிங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசப்படுவார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மனநிலையில மாற்றம் ஏற்பட்டு உங்கள் பால் ஈர்க்கப்படுவார். இதுதான் இந்த ஒரு தந்திரத்தோட ஒரு சிறப்பு. அது மட்டும் கிடையாது, இதை முன்னாடி பலரும் மேற்கொண்டிருக்கிறாங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சொல்லும் போதே நமக்கு என்ன விஷயம்னா, இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது, தயவு செய்து இதை தவறாக பயன்படுத்த வேண்டாம்னு நோட்டிஃபை பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு விளையாட்டாக செய்ய வேண்டாம். உண்மையாலேயே உண்மையாலுமே உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் உங்கள் மனது அளவுல இந்த நபர் நம்மை நோக்கி வரணும், இவரால் நமக்கு சில விஷயங்கள் நடக்க வேண்டி உள்ளது, இல்ல இவர் என் வாழ்க்கைக்கு துணையாக வேண்டும், இப்படி வந்து ஒரு முக்கியம் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் போதுதான் இந்த ஒரு தாந்திரிகத்தை நீங்க செய்யணும். தயவு செஞ்சு தாந்திரிகத்தை இந்த தாந்திரிகத்தை த தவறாக செய்ய வேண்டாம். இது ரொம்பவே அதீத சக்தி வாய்ந்தது. ஏன்னா சங்குக்கு அதீத ஆற்றல் உண்டு. இந்த சங்கின் காரணமாக நீங்க சங்கை பயன்படுத்தி செய்வதனால் அதிக ஆக்ரஷண சக்தி உண்டாகும். அதனால உங்களுக்கு வந்து நீங்க நினைத்த காரியத்தை நோக்கி இந்த விஷயங்கள் செயல்பட துவங்கும் இந்த மந்திரங்கள். அப்ப வந்து நீங்க வந்து உண்மையாலும் செஞ்சா அதனால நல்ல பலன் கிடைக்கும். நீங்க தவறாக செய்யற பட்சத்தில் தவறான பலன் வந்து சேர்ந்துரும். அதன் காரணமாக பல பிரச்சனைகள் வந்து சேர்ந்துரும். அதனால தவறான நபருக்கோ தவறான விஷயத்துக்கோ தவறாகவும் இதை பயன்படுத்தாதீங்க. தேவை இருப்பின் நோக்கம் உண்மையா இருக்கிற பட்சத்தில் இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்துங்க. அதனால் நல்ல பலன்களையும் பெற முடியும். இப்ப வந்து அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் கிரீம் வசிக பண்றவரோட பெயர் என் வசமானய ஸ்வாகா. ஓம் கிரீம் பெயர் என் வசமானய ஸ்வாகா. ஓம் கிரீம் பெயர் என் வசமானய ஸ்வாகா. ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை தான் நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யணும் முப்பது நாளைக்கு. இப்படி செஞ்சு முடிச்சுட்டு அந்த அரிசி எடுத்து பத்திரமா வச்சிருக்கிற வரைக்கும் குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு வசியமாவார். அந்த நபர் வந்து இதுக்கப்புறம் அவர் வசியமா இருந்து ஒரு பயணம் இல்லை, அவரால் ஒரு காரியம் ஆக வேண்டி இருந்தது, அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டேன், இதுக்கப்புறம் அவர் வசியமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்க வைத்திருக்கிற இந்த அரிசி மூட்டையை சின்னதாக கட்டி இருக்கிற பொட்டலத்தை எடுத்துட்டு போய் ஓடுற தண்ணியில கொட்டி விட்டுறணும். அப்படி போட்டுட்டீங்கன்னா, மூட்டையோட போட்டுட்டா கூட போதும், போட்டுட்டீங்கன்னா உங்களிடம் இருந்து அவர் விடுபட்டு விடுவார். உங்களிடம் இருந்து விடுபட்டு அவர் சுதந்திரமாக அவருடைய மனநிலை செயல்படும். இப்படி அவரை கட்டி வைக்கக்கூடிய ஒரு வசீகர சக்தி மிகுந்ததுதான் இந்த சங்கு மந்திர தந்திரம். அதனாலதான் இதை முன்கூட்டியே சொன்னது காரணம், தவறாக யாரையும் பயன்படுத்தக்கூடாது. நோக்கம் இருப்பின் பயன்படுத்துங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நம்மளுடைய பார்வையாளர்கள் எல்லோருமே நல்ல நோக்கத்துக்கு தான் எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம ஒவ்வொரு பதிவும் வெளியிடுறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி இருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.